மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கு மேல் மாடிகளை கட்டுவதை விடுத்து முதலீடுகள் செய்வதற்கு முன்வர வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை.
பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் காணப்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மூலம் கிடைக்கும் நிதியில் குறித்த காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் வடக்கு மாகாண விவசாய அமைச்சிற்கு வழங்கும் சமூக பொறுப்பு நிதி பத்தொன்பது புள்ளி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் ஆளுகையின் கீழ் பிரதேச சபை வளாகத்தில் பாரம்பரிய உணவகத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உரையாற்றியிருந்தார். புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர் இங்கு மேல் மாடிகளை கட்டுவதை விடுத்து முதலீடுகள் செய்வதற்கு முன்வர வேண்டும். தென்னிலங்கையிலிருந்து இங்கு இருக்கின்ற வளங்களை எவ்வாறு பயன்படுத்தி லாபம் அடையலாம் என யோசித்து இங்கு வந்து தொழில் நிறுவனங்களை அமைக்கின்றனர். ஆனால் எமது புலம்பெயர்ந்த உறவுகள் கோடிக்கணக்கில் காணிகளை வாங்கிவிட்டு அதில் மேல்மாடிகளை கட்டிவிட்டு வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். இவ்வாறான முதலீடுகள் செய்வதன் மூலம் எமது பிரதேசத்தில் உள்ளவர்களுக்கும் தொழிலை வழங்கி எமது பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்ல முடியும் என தெரிவித்திருந்தார்.
வெனிசுலா மீதான அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு போல இலங்கைக்கும் ஏற்படலாம், மக்கள் போராட்ட இயக்கம் கருத்து.
வெனிசுலா மீதான அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு முழு உலகையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் இலங்கையுடன் அமெரிக்கா செய்து கொண்ட பாதுகாப்பு இணக்கப்பாடுகள் தொடர்பான உடன்படிக்கைகள் மூலம் வெனிசுலா கொலம்பியா பக்கம் டொனால்டு டிரம்பின் பார்வை திரும்புவதை போன்று இலங்கை மீதும் அவரின் பார்வை திரும்பலாம் என்றும், இதனால் அரசாங்கம் அந்த உடன்படிக்கைகளில் என்ன உள்ளது என்பதனை நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும் மக்கள் போராட்ட இயக்கத்தின் செயற்பாட்டாளரான வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு எதிராக கொழும்பில் அமெரிக்க தூதரகத்திற்கு முன்னால் நேற்று திங்கட்கிழமை நடாத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே வசந்த முதலிகே இவ்வாறு கூறினார். அமெரிக்காவானது வெனிசுலாவுக்குள் அந்நாட்டு இறைமையையும் மதிக்காது அத்துமீறி நுழைந்து அங்கு தாக்குதல்களை நடாத்தி அந்நாட்டு ஜனாதிபதியையும் கைது செய்துள்ளது. ஜனநாயக வரலாற்றில் இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கடந்த காலங்களில் காசா, ஈரான் போன்ற நாடுகளுக்குள் அமெரிக்கா புகுந்துள்ளது. இவ்வாறாக எல்லா நாடுகளுக்கும் புகுவதற்கு முடியும் என்பதனையே இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. இதனால் ஜனநாயகம் இறைமைக்கு மதிப்பளிக்கும் எந்த நாட்டாலும் அமெரிக்கா ஜனாதிபதியின் செயற்பாட்டை அனுமதிக்க முடியாது. வெனிசுலாவில் போதைப் பொருள் உற்பத்தி அதிகமாக உள்ளதாகவும் இது அமெரிக்காவிற்கு பாதிப்பாக அமைகிறது என்றும் இதனாலேயே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
ஆனால் இதுவல்ல காரணம், எண்ணெய் மீதான பேராசையே காரணமாகும். இதற்காகவே அங்கு அத்துமீறி நுழைகின்றனர். உக்ரைன் யுத்தம், காசா யுத்தம் போன்று இப்போது வெனிசுலா யுத்தம் என்று வந்து அடுத்ததாக கொலம்பியா பக்கம் போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் ட்ரம்ப் நின்றுவிடப் போவதில்லை. இன்னும் பல நாடுகள் மீது திரும்புவார். குறிப்பாக சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கையுடன் அந்நாட்டு தூதுவர் ஜூலி ஷங்க் உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட்டார். அத்துடன் அமெரிக்காவின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இலங்கை அரசாங்கத்துடன் போர் இணக்கப்பாடு உடன்படிக்கை ஒன்றை செய்தார். ஆனால் இலங்கையுடன் அவர்கள் செய்த போர் இணக்கப்பாடு என்ன என்று மக்களுக்கு தெரியாது. ஜூலி ஷங்க் நினைத்த நேரத்தில் பெலவத்தைக்கு சென்று அரசாங்கத்துடன் உடன்படிக்கைகளை கைச்சாத்திடுகின்றார். அவ்வாறான உடன்படிக்கைகளில் உள்ளவை தொடர்பில் நாட்டுக்கு கூறப்படவில்லை. இந்நிலையில் அமெரிக்க கொலம்பியா பக்கம் திரும்பும் போது, அமெரிக்கா வெனிசுலாவுக்குள் நுழையும் போதும், அமெரிக்கா மத்திய கிழக்கு நாடுகள் மீது பார்த்து கொண்டிருக்கையிலும் இலங்கையின் பக்கத்திலும் திரும்பி பார்க்கும் நாள் தொலைவில் இல்லை என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
I M F வரையறைகளின்படி அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை, ஜனாதிபதி கருத்து.
சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் வரையறைகளின்படி தேசிய உற்பத்தியில் பதிமூன்று சதவீதம் மாத்திரமே செலவிட முடியும். அதில் குறைந்தபட்சம் நாலு வீத மூலதன செலவாக ஒதுக்கப்பட வேண்டும். அதன்படி நாட்டின் அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்னுரிமை அளித்தல் என்ற அடிப்படையில் அமைச்சுக்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள நிதி வரையறைக்குள் தேசிய முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு மக்களின் நலனுக்காக அதிகபட்ச செயல்திறனுடன் அந்த நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தப்படுவது அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மூலதன செலவாக எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டாலும் உகந்த முறையில் அவற்றை செலவழித்து தேவையான நிதி மற்றும் பௌதீக முன்னேற்றத்தை அடைய கடந்த கால அரச பொறிமுறை தவறியதால் இந்த நாட்டு மக்கள் பல அபிவிருத்தி வாய்ப்புகளை இழந்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சுக்களின் செயலாளர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் திங்கட்கிழமை முற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்தார். நாட்டின் பிரதான முதலீட்டாளர் அரசாங்கம் என்ற வகையில் மூலதன செலவினங்களுக்காக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு மேலதிகமாக டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்வதற்காக கூடுதலாக ஐநூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக நிர்வகிப்பதன் மூலம் எதிர்பார்க்கும் பௌதீக முன்னேற்றத்தை அடைவதே அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு உள்ள முதன்மை பொறுப்பு. முன்மொழியப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த தவறினால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதனூடாக இழக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமைச்சு மட்டத்தில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ள வேலை திட்டங்கள் மற்றும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதிகளை பயன்படுத்துதல் குறித்தும் இதன்போது தனித்தனியாக விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க மற்றும் அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்கள் உட்பட நிதி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தையிட்டி விகாரை விடயத்தில் போலீசாரை முறைகேடாக நடந்திருக்கிறார்கள், சுட்டிக்காட்டிய சட்டத்தரணிகள்.
தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் சட்டவிரோதமான முறையில் போலீசார் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்பான வழக்கில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சுமந்திரன் இதனை தெரிவித்தார். தையிட்டி விகாரை போராட்டம் தொடர்பில் ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நானும் மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தாவும் கலாநிதி குருபரனும் ஆஜராகியிருந்தோம். நீதிமன்ற நடவடிக்கைகள் அனைத்தும் சட்டவிரோதமான முறையில் போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான நீதிமன்ற நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு போலீசாருக்கு சட்டத்தில் உரித்து கிடையாது. இந்த அமைதி வழியான ஆர்ப்பாட்டத்தை நடாத்துவதற்கு இலங்கை அரசியல் அமைப்புடன் தீர்க்கப்பட்ட பல வழக்குகளிலும் உரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதை உற்சாகப்படுத்த வேண்டும் என்றும் அந்த தீர்ப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைபெறுகின்ற போது ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அனுசரணையாக போலீசார் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்ற தீர்ப்புகளில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினோம். இந்த நூற்றி ஆறாம் பிரிவின் கீழ் எடுக்கப்படுகின்ற கட்டளைகள் முறையான கட்டளைகள் அல்ல. அதாவது சில சில விடயங்கள் சம்பந்தமாக வீதிக்கு குறுக்கே மரம் விழுந்திருந்தால், ஓடுகிற நீர்ப்பாதையை யாராவது மறித்திருந்தால், பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக யாராவது செயற்படும் ஏதாவது சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தால் மட்டும்தான் பொது தொல்லையை கட்டுப்படுத்தலுக்கான அத்தியாயம் இருக்கிறதே தவிர சட்டபூர்வமாக ஜனநாயக உரிமையை பாவித்து செய்யப்படுகின்ற ஆர்ப்பாட்டங்களுக்கு அந்த பிரிவை உபயோகப்படுத்த முடியாது என்பதை உரிய நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி நாங்கள் மூன்று பேரும் சொல்லியிருந்தோம். போலீசார் முறைகேடாக இந்த விடயத்தில் நடந்திருக்கிறார்கள். போலீசார் கைது செய்த விதமே பிழை. அவர்கள் தாங்களாகவே வீதியை மறைத்துவிட்டு மக்கள் வீதியை மறைத்ததாக நீதிமன்றக்கு தகவலை கொடுப்பது என பல விடயங்களை சொல்லியிருந்தோம். இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த தகவலை நிராகரிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தோம். விசேடமாக காணி உரிமையாளர்களும் இந்த வழக்கில் இருக்கிறார்கள். சந்தேக நபர்களாக காட்டப்பட்டுள்ளார்கள். தன்னுடைய காணியை திருப்பி தருமாறு கேட்டதற்கு காணி உரிமையாளர்களுக்கு உரித்து இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. சமாதானத்தை பேணுவதற்காக அவர்கள் பின்னுரிமையை கைச்சாத்திட வேண்டும் என இன்னொரு வழக்கொன்றும் தாக்கல் செய்யப்பட்டது. சமாதானத்தை இவர்கள் குலைக்கவே இல்லை. இரு தரப்பினர்களிடையே மோதல் என்று சொன்னால் இன்னும் ஒரு தரப்பை நிறுத்தியிருக்க வேண்டும். அது நிறுத்தப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த விடயத்திலே முறைகேடாக அவர்கள் அவர்கள் தான் சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். நீதவான் பொறுமையாக எங்கள் அனைவருடைய சமர்ப்பணங்களையும் செவிமடுத்த பிறகு கட்டளைக்காக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார். அதுவரையிலும் தங்களுடைய சொந்த பிணையிலேயே அவர்கள் வெளியே போகலாம் என்று உத்தரவையும் கொடுத்திருக்கிறார் என தெரிவித்திருந்தார்.
இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் இடையில் ஒப்பந்தம்.
இலங்கை பல்கலைக்கழகங்களை உலகளாவிய தரப்படுத்தல் குறிகாட்டிகளுக்கு அமைய தரம் உயர்த்துவதற்கும் சர்வதேச மயப்படுத்துவதற்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் உயர்கல்வி ஒத்து ஒத்துழைப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது அவசியமானதென அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கை பல்கலைக்கழகங்களுக்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கும் இடையில் ஐந்தாண்டு காலப்பகுதிக்கு கீழ்வரும் வகையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை பிக்கு பல்கலைக்கழகம் மற்றும் தாய்லாந்தின் மகா மகுட் பௌத்த பல்கலைக்கழகத்திற்கும் இடையில் பீடங்கள் மற்றும் மாணவர்களுக்கு இடையில் கல்வி மற்றும் கலாச்சார செயற்பாடுகளை மேம்படுத்துதல், ஒத்துழைப்பு ஆய்வுகள், கல்வி செயலமர்வுகள் மற்றும் மாநாடுகளை நடாத்துதல் போன்றவற்றை நோக்கங்களாக கொண்டு கல்வி மற்றும் ஆராய்ச்சி ஒத்துழைப்புகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம். இரண்டாவது இலங்கை பிக்கு பல்கலைக்கழகம் மற்றும் இந்தோனேசியாவின் ஜகார்த்தா நாலாந்தா நிர்வாகத்திற்கும் கல்வி ஆய்வு மற்றும் சமூக சேவை போன்ற துறைகளில் கல்வி ஒத்துழைப்புகளை மேம்படுத்துதல், கல்வி நிபுணர்கள் மற்றும் விரிவுரையாளர்களின் நிபுணத்துவ அறிவை பெற்றுக்கொள்ளல், ஆய்வுக்கூடங்கள் மற்றும் நூலகங்கள் போன்ற பௌதிக வளங்களை பயன்படுத்துதல் மற்றும் வதிவிட பயிற்சிகள் உள்ளிட்ட பயிற்சி செயலமர்வுகள் மற்றும் கல்வி மாநாடுகள் மூலம் மனிதவள அபிவிருத்தி, விடயதான அபிவிருத்தி போன்றவற்றை நோக்கங்களாக கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம். மூன்றாவது இலங்கையின் கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் போலந்தின் எஸ்டிஹெச் வோர்ச்சோ பொருளியல் கல்லூரிக்கும் இடையில் பரஸ்பர ரீதியாக உடன்பாடு எட்டப்பட்ட துறைகளில் ஒருங்கிணைந்த ஆய்வுகளை மேற்கொள்ளல் மற்றும் கல்வி வெளியீடுகள், ஒருங்கிணைந்த மாநாடுகள் மற்றும் செயலமர்வுகளை நடாத்துதல், கல்வி ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் பரிமாற்ற நிகழ்ச்சி திட்டம் மற்றும் கல்வி தகவல்கள் மற்றும் பொருட்கள் பரிமாற்றம் போன்றவற்றை நோக்கங்களாக கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பனவே கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
சமூக ஊடகங்களின் மூலம் பொதுமக்களை ஏமாற்றி பத்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்த மட்டக்களப்பைச் சேர்ந்த இருவர் கைது.
சமூக ஊடகங்களில் டயலாக் மெகா வாசனா எனும் போலி லொட்டரி திட்டத்தின் மூலம் பொதுமக்களை ஏமாற்றி பத்து மில்லியன் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடக்கு பிரிவின் அதிகாரிகளால் ஆணொருவரும் பெண்ணொருவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் இருவரும் மட்டக்களப்பைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
பாஜக ஆட்சி அமைந்தது முதல் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கருத்து.
பாஜக ஆட்சி அமைத்தது முதல் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். வட மாநிலங்களில் கிறிஸ்தவர்கள் மீது நடாத்தப்பட்ட தாக்குதல்களை கண்டித்து விசிக சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருமாவளவன் பேசிய போது, கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல் புதிதல்ல. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாஜக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் அரசுகளின் ஆதரவோடு அதை அவர்கள் செய்து வருகின்றனர். அப்போது சிஎஸ்ஐ, இசிஐ போன்ற பெரிய அமைப்புகள் பெரிதும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் சிறிய தேவாலயங்கள், சிறிய அமைப்புகளை சார்ந்தவர்களை மதவெறி சார்ந்த அமைப்புகள் தாக்கி வருகின்றன. இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்கவே சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இன்னும் மூன்று மாதங்களில் தேர்தல் வரவுள்ளது. ஆனால் இதுவரை நம்மிடம் அதற்கான எந்த செயல் திட்டமும் இல்லை. சங் பரிவார் அமைப்புகள் இது போன்ற பிரச்சனைகளை உருவாக்க அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு செயல் திட்டம் வைத்துள்ளனர். இந்துக்களை ஓரணியில் திரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக இவற்றை அவர்கள் செய்கின்றனர். இந்துக்களை ஒன்று திரட்ட வேண்டும் என்றால் அதற்காக ஓர் எதிரியை உருவாக்க வேண்டும். எனவேதான் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்கின்றனர். ஆர் எஸ் எஸ் கும்பல் மொழிவழி தேசியவாதத்துடன் உடன்பட மாட்டார்கள். ஆனால் தூண்டிவிடும் வேலையை செய்வார்கள். தமிழ் தேசியம் மலர பாஜக ஒருபோதும் இடம் கொடுக்காது. தமிழ் தேசியத்தின் முதல் எதிரியே மதவாத தேசியம் பேசுபவர்கள்தான் என அவர் கூறியிருந்தார்.
திமுக கூட்டணி ஆட்சி அதிகாரம் தொடர்பாக கடும் அழுத்தம் கொடுக்கும் காங்கிரஸ் கட்சி.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தலைமையிலான கூட்டணியில் தொகுதி பங்கீடு மற்றும் ஆட்சி அதிகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி கடும் அழுத்தங்களை கொடுக்க தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் ஒரு பிரிவினர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பதையே விரும்புகின்றனர். தமிழக வெற்றி கழகத்துடன் கைகோர்த்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள், துணை முதல்வர் பதவி மற்றும் அமைச்சரவையில் முக்கிய இடங்களை பெற முடியும் என அவர்கள் கருதுகின்றனர்.
ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் விஜயை சந்தித்தது முதல் தமிழக வெற்றிக் கழக மேடைகளில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்பது வரை அனைத்தும் திமுகவை அச்சுறுத்தும் வியூகமாகவே பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டுமானால் இம்முறை வெறும் எம்எல்ஏ இடங்கள் மட்டும் போதாது, ஆட்சியில் அதிகார பகிர்வு, அமைச்சரவையில் இடம் வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உறுதியாக உள்ளது. கடந்த முறை இருபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் இம்முறை முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பது தொகுதிகள் வரை எதிர்பார்க்கிறது. ஆந்திர மாநில பாணியில் திமுக தனி பெரும்பான்மை பெற்றாலும் கூட்டணியினரை அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் அல்லது திமுக குறைந்த இடங்களில் போட்டியிட வேண்டும் என காங்கிரஸ் நெருக்கடி கொடுக்கிறது. காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தமிழகத்தின் கடன் சுமை உத்தரப்பிரதேசத்தை விட அதிகம் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டது திமுக தரப்பில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது திமுக அரசின் நிர்வாகத்தை விமர்சிப்பது போல உள்ளதாக அக்கட்சி நிர்வாகிகள் கருதுகின்றனர். இதற்கு ப சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்கள் மறுப்பு தெரிவித்த போதிலும் புகைச்சல் அடங்கவில்லை. காங்கிரஸை தொடர்ந்து மற்றொரு முக்கிய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆட்சியில் அதிகார பங்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை வெளிப்படையாக முன்வைத்துள்ளது. இது திமுகவிற்கு இரட்டை நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. பொங்கலுக்கு பிறகே தொகுதி பங்கீடு முறையான குழுவை அமைக்க திமுக திட்டமிட்டுள்ளது. ராகுல் காந்திக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இடையே உள்ள சகோதரத்துவ உறவை பயன்படுத்தி தமிழக காங்கிரஸ் தலைவர்களின் அதிரடி போக்கை ராகுல் கட்டுப்படுத்த வேண்டும் என திமுக தரப்பு எதிர்பார்க்கிறது. இருப்பினும் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய மாற்று இருப்பதால் காங்கிரஸ் இம்முறை தனது பேரம் பேசும் சக்தியை முழுமையாக பயன்படுத்தி திமுகவை பணிய வைக்க முயற்சி செய்து வருகிறது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
சர்வதேச விதிகள் சிதைந்து வருவது பிரிட்டனின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையலாம், பிரிட்டன் அமைச்சர் எச்சரிக்கை.
அமெரிக்க ராணுவத்தால் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டிருப்பது சர்வதேச சட்டங்களின் வீழ்ச்சியை காட்டுவதாக பிரிட்டன் சுகாதாரத்துறை அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், சர்வதேச விதிகள் சிதைந்து வருவது பிரிட்டனின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையலாம் என தெரிவித்துள்ளார். இதனிடையே நியூயார்க் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மதுரோ தன் மீதான போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு ரஷ்யா, சீனா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை ஆகியவை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மறுபுறம் வெனிசுலாவின் இடைக்கால ஜனாதிபதியாக டெல்சி ரோட்ரிக்ஸ் பதவியேற்றுள்ளார். அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் ஒருபுறம் இருக்க, வெனிசுலாவின் எண்ணெய் வளங்களை கைப்பற்றவே இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்த சூழலில் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் சொந்த பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறையை பலப்படுத்த வேண்டிய நேரம் இது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
நச்சுப் பொருளின் அபாயம், குழந்தைகளுக்கான பால்மா தொகுதிகளை மீளப்பெறும் நெஸ்லே நிறுவனம்.
ஒருவித நச்சுப் பொருளின் அபாயம் காரணமாக நெஸ்லே நிறுவனம் குழந்தைகளுக்கான பால்மாவின் தொகுதிகளை மீளப்பெறுவதாக அறிவித்துள்ளது.
செர்லைட் சாத்தியமான இருப்பு காரணமாக நெஸ்லே அதன் எஸ்எம்ஏ குழந்தை ஃபார்முலா மற்றும் ஃபலோ ஆன் ஃபார்முலா குறிப்பிட்ட தொகுதிகளை மீளப் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நச்சுப்பொருள் அதிக வெப்பத்தை தாங்கும் தன்மை கொண்டது. மேலும் சமைப்பதாலோ கொதிக்கும் நீரிலோ அல்லது குழந்தைகளுக்கான பால்மா தயாரிப்பதாலோ அழிக்கப்பட வாய்ப்பில்லை என்று உணவு தரநிலைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒருமுறை உட்கொண்டால் குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்று பிடிப்புகள் உள்ளிட்ட அறிகுறிகள் விரைவாக தோன்ற வழிவகுக்கும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு எங்கள் முழுமையான முன்னுரிமை என்றும் நெஸ்லே நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த தயாரிப்புகளை வைத்திருக்கக்கூடிய நுகர்வோர் தங்கள் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மீளப்பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள தயாரிப்புகள் பிரித்தானியா மற்றும் அயர்லாந்தில் விற்பனைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறிப்பிட்ட தொகுதி எண்கள் உணவு தரநிலைகள் நிறுவனம் மற்றும் நெஸ்லே வலைதளங்களில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.